So hi hello welcome guys, நானும் உங்களுக்கு game with Karthik. So இன்றைக்கி ரெண்டு ப்ராடக்ட் வந்து சால்ட்டும் சீஸும் வந்து இன்றைக்கி ப்ரைஸ் டவுன் ஆகிருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம போய் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கி, அதாவது புதுசாக இல்லையோ அதை வந்து வாங்கலாம். மீதி என்னென்ன இருக்குதுன்ட்டு பார்ப்போம் வாங்க. Bread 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 manage furniture product டேப்லெட்டா என்ன இருக்குது? டேப்லெட் தானே இது, மானிட்டரா? இதெல்லாம் தேவையில்ல. $150 இதுக்கெல்லாம் வேஸ்ட். செல்ஃப் இது வந்து ஒன்று போட்டுப்போம், இது ஒன்று. அப்புறம் லைசன்ஸ் வந்து வாங்கிப்போம். ப்ராடக்ட்டுக்கு லைசன்ஸ் ஒன்று வாங்கிட்டுனா பில்லு க்ரோத்து செக்ஷன் எக்ஸ்பேண்ட் இப்போ பண்ண தேவையில்ல. ஒரு கேஷியர் ஒருத்தரை நம்ம வந்து பண்ணிக்கலாம். அவருக்கு வந்து டெய்லி வேஜஸ் $80. கேஷியர் ஒன்று ஒருத்தர் போட்டுக்கலாம். ஸோ ஸ்டோரேஜ் வேணாம். கஸ்டமைஸு க்ரோத்து லைசன்ஸ் தான். லைசன்ஸில் வந்து என்னென்னா ஒரு லைசன்ஸ் ஆரஞ்சு ஜூஸு இது ஒன்று இருக்குது, அது இது போட்டேன். ஓகே, இன்னொன்று வந்து கேக்கு இது ஒன்று. ஸோ மீதி இருக்க லைசன்ஸில் வந்து லைசன்ஸ்லாம் கிடையாது. ரெண்டு ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியாச்சு. மேனேஜ்மெண்ட்டு வேறு என்ன, லைசன்ஸு ஸ்டோரேஜு க்ரோத்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. செக்ஷன் இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அப்புறம் மார்க்கெட்டுக்கு போவோம். ஃபர்னிச்சரில் வந்து என்னென்னா ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கணும். ஃப்ரிட்ஜு சரி, ஃபஸ்ட்டு இது வாங்கிப்போம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்ப்போம். நம்மளுக்கு ஒன் டாப்பில் இதோ இவர் தான் சவுண்டு கொடுத்ததா? ஸோ இது வந்து செல்ஃப் மிஷன்.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து புதுசு, வேறு என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வாங்கணும். ஸோ இப்போ என்னென்ன புது புது ப்ராடக்ட்ஸ் வந்துருக்குதோ அதெல்லாம் வாங்கணும். இது ஒன்று கார்ட்டில் போடுவோம். ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. ஆமாம், 12 ஐட்டம் தான் வந்திருக்கு. அதுக்கு ஃபர்னிச்சர் ஒன்று வாங்கணும், ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கணும், ரெஃப்ரிஜிரேட்டர். ஸோ ட்ரிபிள் இது வாங்கிடலாமா? ஃப்ரீசர் ட்ரிபிள், இது ஒரு 550 ஒன்று, இது ஒன்று ஃப்ரிட்ஜு. அப்புறம் டபுள் ஃப்ரீசர் யூனிட்டு, இது ஒன்று வாங்க முடியுமா? இது ஒன்று வாங்கிக்கலாம், இது ஒன்று வாங்கிக்கலாம். வாங்க முடியாது போல இதை. இல்லாத ப்ராடக்ட்ஸ்லாம். டிஸ்பிளே ஃப்ரிட்ஜு வேணாம். 195. இப்போ ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மகிட்ட போதுமான வருவாய் இல்லாத ஒரு காரணத்தினால அதை விட்டேன். இப்போ வந்துடுச்சு.
Pan cakes super. இந்த வாட்டி வேலை. ஐயோ, ப்ரைஸிங் ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து பார்க்கலையே. ப்ரைஸ் லிஸ்ட் வந்து நம்ம எதுவுமே மாற்றலை. இது வந்து 2 ரூபா, இது வந்து 1 ரூபாய் 75 காசுனா 3 ரூபா, இது 2 ரூபான்னா 4 ரூபா, இது வந்து 3 ரூபா. இது பேட் கேண்டி, இது வந்து 4 ரூபா, இது 2 ரூபா, 3 ரூபா வச்சுப்போம். சோடா இது 2 ரூபா. லேபிள் மில்க் பால் 4, 90. பயோ ஜூஸ் எவ்வளோ? 3 ரூபா, 3 ரூபா. இது ஜெக் சோடா 3 ரூபா. கொக்கோ கோலா 3 ரூபா. இது பலா ஜூஸ், இது ஒரு 3 ரூபா. ஸோ ப்ரைஸ் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இதே பார்த்துப்போம். மொத்தம் $750 இருந்தால் தானே இடத்த பெருசு பண்ண முடியும். ஏகப்பட்ட ஐட்டம் வாங்கிட்டான். இந்த வாட்டி எல்லாமே ப்ராஃபிட் தான் வரணும். இங்கே Coca Cola, candy chocolate. பால் ஏன் வாங்க மாட்டானுங்க? பால் வந்து 3 ரூபா 50 காசாக வச்சுப்போம். அப்பயே வாங்குறாங்கன்னா முட்டை என்னத்துக்கு வாங்கலை? முட்டை சீஸு வாங்கவே மாட்டானுங்களா? 4 ரூபா 50. ஸோ வாங்க பார்ப்போம்.
Coca Cola. நம்ம ப்ராடக்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணல, அதனால் வந்து எல்லாருமே இதை பார்க்காம போயிட்டாங்க. இது வெறும் கேக்குக்கு மட்டும்தான் போல் இந்த இது. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம எவ்வளோ வந்திருக்கோ அதை வந்து பேமெண்ட்டு, லோன் பேமெண்ட்டை வந்து பண்ணுவோம். பே ஆஃபா pay number of payment left ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. 750 விட்டா ஒரே இதாக முடிச்சிருக்கலாம் போல். சரி விடுங்க, நம்ம நாளைக்கு இன்ட்ரெஸ்ட்டோடு பே பண்ணிக்கலாம். சரி ஓகே, இன்றைக்கி நம்மளுக்கு என்ன எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஐயோ, 2450 $58 லாஸ், ப்ராஃபிட் கிடையாது, மைனஸில் போயிடுது. ஸோ என்னென்னா நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கணும். சரி ஓகே, நாளைக்கு நம்ம பார்ப்போம். பாய்.